கடன் தொல்லை அதிகரிப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம செய்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நமக்கே ப்ராப்ளமாக வந்து சேருது. அதை அவாய்ட் பண்ணால் கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். வீட்டில் ஒட்டடை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிடணும். முக்கியமாக வீக்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் ஒட்டடை அடிக்கிறத நம்ம ரொட்டீன் ஒர்க்காகவே நம்ம வச்சுக்கணும். அழுக்கு துணியை உடுத்தக்கூடாது. அரிசி, பருப்பு, உப்பு இதெல்லாம் சுத்தமாக காலியானதுக்கு அப்புறம் தான் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. முக்கால்வாசி இருக்கும் பொழுதே நம்ம வந்துட்டு வாங்கி ஃபில் பண்ணிடணும். அழுக்கு துணியை ரொம்ப நாள் துவைக்காம அப்படியே சேர்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. சாப்பிட்ட பாத்திரத்தை சிங்கில் அப்படியே போடக்கூடாது. அதை இமீடியட்டாக கழுவிடணும். முக்கியமாக மற்ற நேரத்தில் கழுவுறதை விட நைட் டைம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம படுக்கவே போகணும். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் நகம் வெட்டக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையும் நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தான் வீட்டில் விளக்கு ஏற்றணும். சில வீட்டில் ஆண்கள் ஏற்றுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பெண்களுக்கு உடல்நிலை சரியில்லை, இல்லை மாதவிடாய் காலமாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஆண்கள் விளக்கேற்றலாம். அந்த நாளை தவிர மற்ற நாட்கள் பெண்கள் தான் விளக்கேற்றணும். வெள்ளிக்கிழமை சூரியன் மறைவுக்கு அப்புறம் கடன் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். நன்றி.